வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் இலங்கையினுடைய செய்திகள், தேர்தல் நிலவரங்கள் மற்றும் செய்திகள் தொடர்பாக இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே பலவிதமான செய்திகள் இன்று சுவாரஸ்யமான செய்திகளும் வந்திருக்கின்றன. முதலில் நாம் பார்க்க இருக்கும் தகவல், ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவ போகின்றார்கள் என்ற கதை தற்பொழுது பெரும்பாலான ஊடகங்களில் வந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நீண்ட காலமாக இந்த இந்த விஷயம் பேசப்பட்டாலும் கூட தற்பொழுது தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையிலே இந்த செய்தி இப்பொழுது இலங்கையிலே பரபரப்பாக பேசப்படுகிறது. மனுஷ நாணயக்கார ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவி இருக்கின்றார். அவர் கட்சி தாவியதை அடுத்து அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் அமைச்சு பதவியும் பதவியிலிருந்து விலக்கப்பட்டு விட்டார். இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து பதினான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிக்கின்றார்கள் என்ற விடயம் வருகிறது. ஆனால் இது எவ்வளவு தூரம் உண்மை என்பது சரியாக தெரியவில்லை. பொதுவாக அண்மையிலே அழுத்கமையில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு, இளைஞர் மாநாட்டிலே கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அவர் இந்த விஷயங்களை தெரிவித்து விட்டார். தற்போதைய நிலவரம் என்ன? பதினான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிலே வந்து விட்டார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இது தொடரப்போகின்றதா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து இன்னும் சில காலங்கள் இருக்கின்றன. அதற்கிடையில் என்னென்ன நடைபெறும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் மரிக்கார் எம்பி சொல்லியிருக்கின்றார். ஒரு எம்பி கட்சி தாவறதுக்கு நூறு கோடி ருபீஸ் ரூபாய்கள் கொடுக்கப்படுகின்றன என்று. அது எவ்வளவு தூரம் உண்மை? நூறு கோடி எவ்வளவு பெரிய காசு! இலங்கையிலேயே இலங்கை மிகப்பெரிய வறுமையாக இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து கடனை எடுத்து கட்ட முடியாமல் தவிக்கிறது. இந்த நூறு கோடியை அவர்கள் எங்கிருந்து சேர்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு பெரும் கேள்வி இருக்கிறது. ஏற்கனவே கொள்ளையடித்த காசுகள் இப்பொழுது பிளாக்காக இருந்த எல்லாம் வெள்ளையாக்கப்படுகின்றதா, கருப்பு பணம் எல்லாம் வெள்ளையாக்கப்படுகின்றதா என்ற கேள்வி ஒரு புறம் எழுகிறது. மரிக்கார் இதை எந்த ஆதாரத்தோடு குற்றம் சாட்டியிருக்கு, மரிக்கார் எம்பி எந்த ஆதாரத்தோடு குற்றம் சாட்டியிருக்கின்றார் என்று விளங்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியில் அவர் இருக்கின்றார். தற்பொழுது கட்சி தாவறதுக்கு நூறு கோடியா எவ்வாறு என்று புரி புரியுதில்லை. இப்ப எங்களுக்கெல்லாம் புரியுதில்லை. நீண்ட காலமாக இந்த செய்தித்துறையில் இருக்கிற எங்களுக்கு புரிவதில்லை எங்கிருந்து இந்த பணம் வருகிறது. அடுத்த கட்சிகளை ரெண்டாக பிளப்பதற்கு ரணிலை விட்டால் உலகத்திலேயே ஆளில்லை என்று ராதாகிருஷ்ணன் எம்பி சொல்லியிருக்கின்றார்.
பதவி, அதிகாரம் போன்ற விஷயங்களை எவ்வாறு கையாள்வது என்பது ரணில் விக்ரமசிங்கவுக்கு சூட்சுமமாக தெரியும் என்றும் ராதாகிருஷ்ணன் எம்பி சொல்லியிருக்கிறார். அதான் அவர் சொன்ன விஷயம்தான் முக்கியமான விஷயம். என்னன்னா, கட்சிகளை ரெண்டாக பிளப்பதற்கு ரணிலை விட்டால் ஆள் இல்லை என்று. புதிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒரு வருடத்துக்குள் ஒழிக்க வேண்டும். இது நடக்கிற காரியமா? இது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை எப்ப ஜே ஆர் ஜெயவர்தனா ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து இந்த கதை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் யாருமே நிறைவேற்று அதிகாரத்துக்காக சஜித்தோ அனுராவோ ரணில் ரணில் வந்தாலும் கூட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறையை ஒழிப்பதற்கு அவர்கள் நிச்சயமாக தயாராக இல்லை. தேசிய மக்கள் சக்தி ஐம்பத்தொரு வீதம் வாக்குகள் பெறும் என்று அனுரகுமார திசநாயக்க நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இது என்ன பிரச்சனை என்றால், இப்ப இலங்கையில ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகள் எடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இரண்டாவது விருப்பு வாக்குகள் எண்ணப்படும். இம்முறை யார் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுகிறது. ஊடகவியலாளர்களாலேயே இந்த விஷயத்தை சொல்ல முடியாமல் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அவர் சொல்றார் அறுபது முதல் எழுபது வீதம் வரை கூட வாக்குகள் எடுக்கக்கூடியதா இருக்கும் என்று. அப்படி இருக்குமா என்றது கேள்வி. ஏன்னா முப்பத்தி ஒன்பது பேர் தற்பொழுது போட்டியிடுகின்றார்கள். ஆகவே எவ்வளவு தூரம் இவர்களால் இவ்வளவு வாக்குகளை பெற முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. பா பார்ப்போம். எல்லாம் ஒரு வகை ஊகம் தானே, அதற்கு பிறகுதானே என்னென்ன விஷயங்கள் நடைபெறும் என்பதை நாம் பார்ப்போம். அடுத்து இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை முறை எல்லா ஜனாதிபதி தேர்தல்களிலும் இந்த விஷயம் சொல்லப்படும். நான் ஜனாதிபதியா வந்தால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் என்ற விஷயம் சொல்லப்படும். ஆனால் அவர்கள் ஒழிப்பதற்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்கின்ற என்கின்ற விஷயத்தை அவர்கள் சொல்ல மாட்டார்கள். சஜித்திடம் வெளிநாட்டு அமைச்சர் அலி ஷப்ரி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை ஒழிக்கும் திட்டம் என்ன? வாக்குறுதி மட்டும் போதாது, அந்த திட்டத்தை சொல்லுங்க. அலி ஷப்ரி அலி ஷப்ரி சபரியினுடைய அரசியலும் அங்கால இங்கால என்று ஒரு வித்தியாசமான அரசியல். ஆகவே அலி சப்ரியினுடைய அந்த மதிப்பு மரியாதை ஆரம்பத்துல வந்து இருந்த ஆரம்பத்துல கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு மிக ஆதரவாக இருந்த அலி சப்ரி தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார். அதான் இப்ப அங்கே அரசியல் மட்டும்தான். இப்ப தன் தனக்கான அரசியலை ஒவ்வொருவரும் வரித்து கொண்டிருக்கிறார்களே தவிர மக்களுக்கான அரசியல் என்று தெளிவாக இல்லையே. ரணில் விக்ரமசிங்கவினால் பொருளாதாரம் வளர்ந்திருந்தால் முட்டை இன்று பத்து ரூபாய்க்கு விற்கும், விஜித ஹேரத் எம்பி நக்கல் அடித்திருக்கின்றார் என்ற ஒரு விஷயமும் வந்திருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இப்ப பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருக்கா இல்லையா என்பதற்கு அப்பால அந்த ஏழை மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக யார் யாரெல்லாம் பாடுபடுகின்றார்கள் என்கின்ற கேள்விதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி.
அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எப்படி மொட்டு மொட்டுவில மிக உறுதியானவராக இருந்தாரோ, ரணிலை இல்லாமலாக்க வேண்டும், ரணிலை ஜெயிலுக்கு அனுப்ப வேண்டும் என்று பிரசன்ன ஏற்கனவே தெரிவித்திருந்தார். தற்பொழுது அவர் ரணிலோடு இணைந்து நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ எல்லோரையும் அவர் தற்பொழுது எதிர்த்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக இந்த அரசியல் வாக்குறுதிகள் என்பது மிகவும் கேலிக்குரியதாக மாறி இருக்கிறது. கரைபடியாத கரங்கள் என்று ரிஷாத் எம்பி தெரிவித்திருக்கின்றார். சஜித்துக்கு அவர் மகுடம் சூட்டியிருக்கின்றார், கரைபடியாத கரங்கள் என்று. இப்ப சஜித் மேலையும் பலதரப்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. வீடமைப்புத்துறை அமைச்சராக இருந்த பொழுது பல வழக்குகள் இருக்கின்றன. ஆகவே யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ப என்பதற்கு அப்பால யார் மக்களுடைய விருப்பு வெறுப்புக்கு மற்றும் மக்களுடைய அபிலாஷைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வார்கள் என்பதுதான் பிரச்சனை. இவ்வளவு செலவழிக்கின்றார்கள், மில்லியன் மில்லியன்ஸ் ஆஃப் ருபீஸ் செலவழிக்கின்றார்கள் இலங்கையிலே இந்த தேர்தல் பரப்புரைகளுக்காக. அதை மக்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுற கஷ்டப்படுகின்றார்கள். ஆனால் அந்த விஷயங்களை பற்றி யாருமே தெரிவிக்காமல் லட்சக்கணக்கில், லட்சம் இல்ல மில்லியன் கணக்கில் ருபீஸ்கள் ரூபாய்கள் செலவழிக்கப்படுகின்றன. அடுத்து இபிடிபியின் ஊடக பேச்சாளர் சொல்கின்றார், மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர மறுப்போர் வடக்கு கிழக்குக்கு வர வேண்டாம் என்று. இப்ப மாகாண அதிகாரங்கள் தொடர்பாக இப்ப எத்தனையோ வருடங்களாக பேசப்படுகிறது, கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களாக பேசப்படுகிறது. ஆனால் இந்த மாகாண அதிகாரங்கள் தொடர்பான விஷயங்கள் சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு யாரும் தயாராக இல்லை. இப்ப சிங்களவர்களை தமிழர்கள் குற்றம் சாட்டி, தமிழர்களை சிங்களவர்கள் குற்றம் சாட்டி கொண்டே போய்கொண்டிருக்கின்றார்கள். அதான் நாமல் ராஜபக்ச சொன்னார், மாகாண அதிகாரங்களை நான் தரமாட்டேன், ஆனால் வடக்கு இளைஞர்களுக்கு அது தெரியும் என்று. இது இது ஒரு ஒரு சப்பு சப்பு கட்டான ஒரு பேச்சு. ஆகவே வடக்கு இளைஞர்களுக்கான பிரச்சனை இல்லை, இது வந்து இது வந்து முழு நாட்டுக்குமான பிரச்சனை. இதை யார் உணரப்போகின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. அடுத்தது ரணில் விக்ரமசிங்க போரிடமெல்லாம் சொல்றார், அரசின் திட்டத்தை இடைநடுவில் விட்டுட்டா நாட்டின் பொருளாதாரம் மீளவும் வீழ்ச்சி அடையும் என்று அச்சங்காட்டுறார். நாட்டின் பொருளாதாரம் எப்படியோ வீழ்ச்சி அடையத்தான் போகிறது. அதாவது I M F வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முதல் இந்த கடன்களை கட்ட வேண்டும். இதுவரை இதுவரையில பதினாறு முறை I M F இடமிருந்து கடன் வாங்கி நாடு மீண்டிருக்கிறதாக சொல்கின்றார்கள். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, I M F இடமிருந்து கடன் வாங்கினதன் பிறகு ஆனா ஜப்பான், INDIA, சீனா இந்த மூணு நாடுகளிடம் இருந்து வாங்கிய கடனை மீள செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. யார் வந்தாலும் செலுத்தணும். இது I M F கிட்ட இருந்து விலகி ஓடவே முடியாது.
ரணில் என்ன சொல்றார்? யாராலும் தீர்க்க முடியாமல் போன பொருளாதார நெருக்கடியை தன்னால் தீர்க்க முடிந்திருந்தது. சரியான பொருளாதார பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இந்த வேலை திட்டத்தை இடைநடுவில் கைவிட்டால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சி அடையும். எனவே என எனக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று அவர் போன இடங்கள்ல போற இடங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது பொருளாதாரத்தோடு மட்டும் நின்று விடுகின்ற ஒரு விஷயம் இல்லை. இது வந்து முழு நாட்டுக்கும் ஏற்படுகின்ற ஒரு விஷயம். யார் இதனை தூக்கி நிறுத்தப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அடுத்து வாக்காளர் ஒருவருக்கு அதிகபட்சம் நூற்றி ஒன்பது ரூபாய் தேர்தல் செலவின எல்லையை தேர்தல் ஆணைக்குழு தற்பொழுது அறிவித்திருக்கிறது. நூற்றி ஒன்பது ரூபாய் ஒருத்தருக்கு செலவழிக்க வேணும். ஆனா கோடிக்கணக்கான செலவு இப்பொழுது தேர்தல் தேர்தல் திணைக்களத்திற்கு இருக்கிறது. ஆகவே இதை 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 சமாளிக்க வேண்டும், தேர்தலை நடத்த வேண்டும். ஜனாதிபதியாக வந்ததன் பின்னர் எவ்வாறு நாட்டை முன்னேற்ற போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. உதயகம்மன்பில சொல்லியிருக்கின்றார், ஜேவிபியினருக்கு அமெரிக்காவில இருந்து நிதி வருது என்று உதயகம்மன்பில தற்பொழுது சொல்லுகிறார். உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச போன்றவர்களுடைய கருத்துக்கள் மற்றும் சம்பிக்கரணவக்கனுடைய கருத்துக்கள் வந்து முக்கியமான கருத்துக்களாகவே எடுப்பதற்கு இல்லை. ஏன்னா அவர்கள் கட்சி தாவி கட்சி தாவி தங்களுடைய சொந்த நலனுக்காகவே வாக்காளர்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த திகாம்பரமும் வேலுக்குமார் எம்பியும் ஒரு தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில அடிபட்டதுதான் இப்ப பெரிய ஒரு பேசு பொருளாக இலங்கையில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் துரோகி என்று சொல்ல, இவர் அவரை என்ன பார் குமார் என்று சொல்ல, இவர் குடிகாரர் என்று சொல்ல, இப்படி இரண்டு பேரும் அடிபட்ட பிரச்சனை தான் அங்கு இப்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. திகாம்பரம் எம்பியை பார்த்தா மிக கடும் கோபத்தோடு வேலுக்குமாரோடு இருக்கின்றார். சரி, இப்ப அவரோட இருந்தவர் விட்டுட்டு ஓடிவிட்டார் என்ற ஒரு பிரச்சனையில அந்த சண்டை நடைபெற்றது. ஆகவே அதுதான் இப்பொழுது எல்லா ஊடகங்களையும் பேசு பொருளாக இருக்கிறது. பாப்போம், பேஸ்புக்கை திறந்தாலும் அதுதான் வருது, வேலுக்குமாரும் திகாம்பரம் அடிபட்ட விஷயங்கள் தான் வருது, இப்படி தொடர்ச்சியாக வருது. அடுத்தது தேசிய ஜனநாயக முன்னணி. நான் நேற்று பார்த்தேன் சரத் பொன்சேகாவினுடைய ஒரு தேர்தல் கூட்டத்தில் அவர் அந்த விடுதலை புலிகளால தாக்கப்பட்ட அந்த குண்டு, தற்கொலை குண்டுதாரி தாக்கி அந்த காரை கொண்டு வந்து லொரியில நிறுத்தி இருந்தார். இப்ப அதை நிறுத்தி இவர் வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார், உங்களுக்காக. எல்லாம் மறந்து போயிடுது மக்களுக்கு, அதை அடிபட்டதே மறந்து போயிடுது, அவர் ஜெயிலுக்கு போனதே மறந்து போயிடுது, அவர் ஜனாதிபதியாக போட்டியிட்டதே மறந்து போயிடுது. இப்ப என்னதுக்கு அந்த காரை கொண்டு வந்து நிப்பாட்டி வைத்திருக்கின்றார் என்ற கேள்வி எனக்கு அதை பார்த்த நேரம் எழுந்தது.
பெஃப்ரல் சொல்லுது பக்கச்சார்பாக பெஃப்ரல் பக்கச்சார்பாக செயல்படுவதாக தேசிய ஜனநாயக முன்னணி முறைப்பாடு செய்திருக்கிறது. பெஃப்ரல் ஏன் பக்கச்சார்பாக? அடுத்தது தேசிய ஜனநாயக முன்னணி சின்னமும் வந்து கார் சின்னம். முக்கியமாக ஊடகவியலாளர் சந்திப்பிலே பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி இந்த விவாதம் தொடர்பாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். என்னன்னா, இலங்கையில் செயல்படும் பாரிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெஃப்ரல் பக்கச்சார்பாக செயல்படுவதாக தேசிய ஜனநாயக முன்னணி குற்றம் சாட்டியிருக்கிறது. அந்த விவாதத்துக்கு பெஃப்ரல் பெஃப்ரல் அமைப்பு ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ச, திலித் ஜயவீர, அரியநேந்திரன் வேட்பாளர்களுக்கு அறிவி அறிவிப்பு விடுத்தது, அழைப்பு விடுத்தது. ஆனால் சரத் பொன்சேகாவுக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று தேசிய ஜனநாயக முன்னணி குற்றம் சாட்டியிருக்கிறது. அதனாலதான் சரத் பொன்சேகாவோட தேசிய ஜனநாயக முன்னணி பெஃப்ரல் பக்கச்சார்பாக செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இது பக்கச்சார்பு பக்கச்சார்பற்ற நிலைமையில வந்து வாக்காளர்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறார்கள். இவ யாருக்கு வாக்களித்து தங்களுக்கு என்ன என்ன பிரயோசனம் என்பது தொடர்பாக அவர்கள் மிகவும் மனம் சோர்ந்திருப்பதை மிக தெளிவாக நாம் தற்பொழுது பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தளவில் ஜனாதிபதி தேர்தல் என்பது மக்களுக்கு இந்த ஜனாதிபதியால என்ன பிரயோசனத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்கும் என்பதை யாருமே முன்வைக்கிறார்கள். இப்ப I M F பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி. ஆனால் இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தியை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பாக அவர்கள் பேசுகின்றார்களே இல்லை. அதுதான் இங்க முக்கியமான பிரச்சனை. அடுத்து பொதுவா பார்க்க போனா அடுத்த TAMIL பொது வேட்பாளர் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்திருக்கின்றன. எவ்வாறு TAMIL பொது வேட்பாளருடைய தேவை என்ன, எவ்வாறு அவர்களை TAMIL பொது வேட்பாளர் என்ன சாதிக்கலாம், எப்படி வாக்குகளை உடைத்து விட்டால் மட்டும் போதுமா என்கின்ற ஒரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. அடுத்து அலிசாகிர் மௌலானா கட்சி கட்டுப்பாட்டை மீறி ரணிலை ஆதரிப்பது நன்றி செலுத்துறதுக்காம் அலிசாகிர் மௌலானா சொல்கின்றார். என்ன நன்றி என்று அவருக்கு தான் விளங்கும். அடுத்தது இவர் திலகர் சொல்றார் என்னன்னா, தோட்ட லயன் குடியிருப்பை தற்காலிக தேர்தல் காரியாலயமாக பயன்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்று திலகர் ஒரு முறைப்பாடு ஒன்று பிரதான தேர்தல் ஆணைக்குழுவிடம், இவர் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறார், அவர் முறைப்பாடு ஒன்று செய்திருக்கிறார். அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் அறுநூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடை தேர்தல் விதி மீறல் குறித்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தொன்பது வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது மிக நீண்ட ஒரு ஒரு பட்டியலாக இருக்கிறது. எப்படித்தான் மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க போகின்றார்களோ, எப்படி தேடி கண்டுபிடித்து வாக்களிக்க போகின்றார்களோ, எல்லாம் குழப்பமாகவே இருக்கு. முப்பத்தி ஒன்பது பேரை தேடி கண்டுபிடித்து வாக்களிக்க வேண்டும். அடுத்த விருப்பு வாக்கையும் போட வேண்டும். முதலாவது வேட்பாளருக்கு வாக்கு, திரும்ப விருப்பு வாக்கு என்று நிறைய பிரச்சனை இருக்குது. கட்சி ஆதரவாளர்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. தரப்படுத்தப்பட்ட ஜனநாயகமே நமது நாட்டுக்கு தேவை என்று எதிர்க்கட்சி தலைவர் ச சஜித் பிரேமதாசா சொல்கின்றார். பார்ப்போம் என்ன விதமான ஜனநாயகத்தை அவர் கொண்டு வரப் போகின்றார் என்று பார்ப்போம். INDIA வின் கடன் உதவியே நாட்டை இந்த வரிசை யுகத்திலிருந்து, போலின் யுகத்திலிருந்து மீட்டது என்று மனோ கணேசன் சொல்கின்றார். ரணில் விக்ரமசிங்க இல்ல, INDIA தான் மீட்டது என்று அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகின்றார். அடுத்து தற்பொழுது விகாரை விகாரையாக மஹிந்த ராஜபக்ஷ போ போய் கொண்டிருக்கின்றார். மக்களுக்கு மீதான நம்பிக்கை இன்றும் உறுதியாகவே இருக்கிறது. நாமலுக்காக நாடு முழுவதிலும் பிரச்சாரம் செய்வேன் என்று மஹிந்த ராஜபக்ஷ சொல்கின்றார். இது பெரிய சிக்கலான பிரச்சனை. ஏன்னா முழுமையா முழுமையாகவே நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு போனவர்கள் மஹிந்த, கோட்டா, நாமல் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இங்கே பசில் ராஜபக்ஷ என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது ஹைகோர்ட்டில். ஆனால் தற்பொழுது எந்த முகத்தை வைத்துக் கொண்டு மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் மீண்டும் சிவப்பு சால்வையை போட்டுக்கொண்டு ஊரூராக சென்று வாக்கு கேட்க போகின்றார்கள் என்பது உண்மையில இது இதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இருக்கிறது என்பதுதான். போய் ஓடி ஒளிந்து விட்டு, நேவி கேம்பில் ஓடி ஒளிந்து விட்டு தற்பொழுது எப்படி வெளியில வாரது, வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறது. இப்ப அதான் நாங்கள் இப்ப வெளிநாட்டு இல்ல உள்ள இந்த முறைமைகளை பார்த்தால் அவர்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே ரிசைன் பண்ணிட்டு போய் விடுவார்கள். ஆனால் இந்த இந்த அரசியல்வாதிகள், இலங்கை அரசியல், ஆசிய அரசியல்வாதிகள் அப்படி இல்லையே. ஒன்றில் நாட்டை விட்டு ஓடி விடுவார்கள் தங்களால் இயலாதென்று, அப்படி இல்லாட்டி இருந்து திரும்ப வருவார்கள், மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருப்பார்கள். SRI LANKA பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ கொழும்பு பேராயர் இல்லத்துக்கு சென்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்திருக்கின்றார். அந்நேரம் ஆண்டகை சொல்றார் என்னன்னா, ஈஸ்டர் தின தாக்குதலுக்கு காரணமானவர்களை விசாரிப்பதற்கு சுயாதீன விசாரணை ஆணைக்குழு அமையுங்கள். இப்ப யார்கிட்ட சொல்றார் ஆண்டகை? நாமல் ராஜபக்ஷ கிட்ட சொல்கின்றார். இது நடக்கக்கூடிய விஷயமா? ஏனெனில் இது முழு முழுவதுமாக அவர்கள் தான் இதற்கு காரணமானவர்கள் என்று அறிக்கை எத்தனையோ அறிக்கை வந்துட்டுது. இவன் மைத்ரிபால சிறிசேனோட அறிக்கை வந்துட்டுது, மற்றது கோட்டாபாயோட அறிக்கை வந்துட்டுது, ரணில்ட அறிக்கை வந்துட்டுது. அந்த அறிக்கைகளை வெளியில விடாம வைத்துக்கொண்டு திரும்ப இன்னும் ஒரு விசாரணை குழு என்றால் அது என்னன்னே புரியுதில்லை. இவ்வாறான ஒரு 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 எல்லா மக்களை ஏமாத்துகின்ற ஒரு வகையான அரசியலை அவர்கள் செய்கின்றார்கள். சஜித் ஜனாதிபதியானால் மீண்டும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு. எத்தனை முறை கொடுப்பீங்க சம்பள உயர்வு? மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும், பெருந்தோட்ட துறை மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும், அவர்களுடைய நிலைமைகளை சரி பண்ண வேண்டும் என்கின்ற சிந்தனையை விட்டுட்டு சம்பள உயர்வு சம்பள உயர்வு என்று மட்டுமே சொல்லிக்கொண்டு காலத்தை கடத்துகின்றார்கள் இந்த அரசியல்வாதிகள். இவ்வளவுதான் இன்றைய இலங்கை செய்திகள். நாம் நாளை மற்றும் பல புதிய தகவல்களோடு செய்திகளோடு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.